அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான், நம்ம இன்றைக்கி லுக்கேமாத்துங்கிற அரேபியன் ஸ்வீட்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல் என்னென்னு பார்த்துடலாம். மைதா 1/4 கிலோ, 50 கிராம் சோள மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட், சீனி அரை டீஸ்பூன், உப்புத்தூள் அரை டீஸ்பூன். ஒரு பவுல் எடுத்துகிட்டு மொதல் மைதா சேர்த்துக்கலாம். அப்புறம் சோள மாவு, ஈஸ்ட்டு, சீனி, உப்புத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இளம் சூடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இந்த மாவோட பதம் எப்படி இருக்கணும்னா, ரொம்ப தண்ணியாக தோசை மாவு மாதிரி இல்லாமல், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம கரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இதை கரைச்சி எடுத்துகிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம பொரித்து எடுத்து ஜீராவில் போடணும். ஜீராவில் போட்டு நம்ம செய்யலாம், இல்லை மேலே இது மேலே ஜீரா ஊற்றிட்டு சூடாக பரிமாறலாம். ரெண்டு மெத்தட்லேயும் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நம்ம ஜீரா வந்து மேலே ஊற்றி தான் செய்ய போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ பாகு காய்ச்ச போகிறோம். நம்ம சீனி பாகு. அதுக்கு நான் 500 கிராம் சீனி எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு தண்ணி சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் ரோஸ் வாட்டர்னு சொல்கிற பன்னீர் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம குலாப் ஜாமுனுக்கெலாம் காய்ச்சுற மாதிரி பாகு காய்ச்சிட்டு கொஞ்சம் குங்குமப்பூ அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகி கொஞ்சம் அப்படியே நுரைச்சா மாதிரி வந்திருக்கு ஃபுல்லாக. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. இந்த நேரத்தில் அடுப்பில் எண்ணெயை நம்ம சூடு பண்ணிகிட்டு இருக்கலாம். இதை போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்ட மாவை நம்ம மிதமான தீயில் வச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையால் அப்படி விட்டோம்னா மேலே அப்படியே ஃப்ளோட் ஆகி வருது பாருங்கள். திண்டுக்கல் சைடில் பால் பண்ணுன்னு ஒன்று ரெசிபி செய்கிறாங்க. அது கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்குது. அதில் பொருட்கள்லாம் கொஞ்சம் வேறு சேர்க்குறாங்க. இதை நான் வெள்ளையாக தான் எடுக்க போகிறேன், ஏன்னா மறுபடி போட்டு பொரிக்கணும், அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும்.
ஓரளவு செவந்து வந்தோடனே நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ இதை எடுத்துகிட்டு மீதம் உள்ளதையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம ரெண்டாவது முறை போட்டு எடுக்கிறோம். இப்போது இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துட்டு பாக்கி இருக்க எல்லா மாவையும் நம்ம மொதல் வெள்ளையாக நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை திருப்பி போட்டு நம்ம வறுக்க போகிறோம். இப்படி வறுத்தா தான் மொறு மொறுப்பாக இருக்கும் அது. இந்த மாதிரி செவக்க வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பங்கு சீனிக்கு 2 பங்கு தண்ணி சேர்த்து நிறைய சீரா காய்ச்சி குலாப் ஜாமுனுக்கு செய்வோம்ல, அந்த மாதிரி செஞ்சுட்டு சூடோடு அந்த ஜீராவில் போட்டு முக்கி எடுத்து பரிமாறலாம். இன்னொரு முறை வந்து இதை வறுத்து எடுத்துட்டு நம்ம சுகர் சிரப்பை மேலே ஊற்றி பரிமாறலாம். இந்த சுகர் சிரப் உங்களுக்கு பிடிக்கலன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் டேட் சிரப் கூட சேர்த்துக்கலாம். நான் ரோஸ்ட் பண்ணி வச்ச எள்ளை இது மேலே தூவுறேன். அவ்வளோதான், நம்மளோட டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.